ஹைபருடைய யுத்தம் சந்தர்ப்பத்திலே ஆயிரம் பேருக்கு நிகரானவன், ஆயிரம் பேருடைய பலம் கொடுக்கப்பட்டவன் என்ற பெயர் பெற்ற ஹைபருடைய சர்தார், தளபதி, அரசன் மர்ஹபை உலகம் கண்டிராத மாவீரன் அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நொடிகளிலேயே மரத்தை போல சாய வைத்தார்கள், அவனை வீழ்த்தினார்கள். இது எப்படி நடந்தது? இந்த சாகச வரலாறை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹைபர் என்பது மதீனாவில் இருந்து வடக்கு பக்கமாக எண்பது மைல் தூரத்திலே அமைந்திருக்கக்கூடிய அதிக கோட்டைகள், அதிக விவசாய நிலங்களை கொண்ட யூதர்கள் செறிந்து வாழ்ந்த ஒரு பகுதி. இந்த காலத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதிலும் சதித்திட்டம் தீட்டுவதிலும் தாக்குதல்களை நடாத்துவதிலும் எப்படி இஸ்ரேல் யூதர்களுடைய கேந்திர ஸ்தலமாக, மத்திய ஸ்தலமாக இருக்கிறதோ, இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவதிலும் முஸ்லிம்களுக்கு தாக்குதல் நடாத்துவதிலும் முக்கியமான மையமாக இருந்தது இந்த ஹைபர் தான். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முழு கவனத்தையும் இந்த ஹைபரின் பக்கம் திருப்பினார்கள். இந்த ஹைபரை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்து இந்த யூதர்களுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஏழாம் வருடம் படையெடுத்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஉஅதியன்ன ராயத கதன், இன்ஷா அல்லாஹ் நாளை இந்த கொடியை, இஸ்லாமிய கொடியை நான் ஒருவரிடத்திலே கொடுப்பேன். அவர் எப்படியாப்பட்டவர் என்றால் அவரை அல்லாஹும் அவனுடைய தூதரும் விரும்புகிறார்கள், அவரும் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் விரும்புகிறார். இப்படியாப்பட்ட ஒரு மனிதருக்கு தான் நாளை இந்த இஸ்லாமிய கொடியை நான் கொடுப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் ஒவ்வொரு SAHABIயும் அது நானாக இருக்குமோ என்ற ஆர்வத்திலே அந்த இரவை கழித்தார்கள். மறுநாள் காலை அடைந்ததும் வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு எல்லா சஹாபாக்களும் வந்து ஆர்வத்துடன் அந்த நபர் யார் என்பதை அறிவதற்காக வேண்டி இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன அலி பின் அபி தாலிப், அலி பின் அபி தாலிப் எங்கே என்று கேட்டார்கள். உடனே ஒரு SAHABI, யா ரசூலல்லாஹ், அவர் கண்ணோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வரச் சொன்னார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சமூகத்திற்கு வந்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரண்டு கண்களிலும் தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீரை உமிழ்ந்தார்கள். வதஆ லஹு அவருடைய சுகத்துக்காக வேண்டி துஆ கேட்டார்கள். முழுமையாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுகம் பெற்றார்கள். அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்திலே அந்த கொடியை நபி அவர்கள் கொடுத்ததும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை பார்த்து உகாத்திலுஹும் ஹத்தா யகூனு மிஸ்லனா, எங்களை போன்று அந்த யூதர்கள் ஆகும் வரை அவர்களுடன் நாங்கள் யுத்தம் செய்யட்டுமா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்ஃபுத் அலா ரிஸ்லிக், நீங்கள் நிதானத்துடன் செல்லுங்கள், அவர்களுடைய முற்றத்திலே நீங்கள் இறங்குங்கள், இறங்கியவுடன் நீங்கள் அவர்களுடன் யுத்தம் செய்ய வேண்டாம். முதலாவதாக அல்லாஹ்வின் பக்கம், அதாவது இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை அலையுங்கள், அவர்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ன என்பதை நீங்கள் விளக்குங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதா, உங்களின் மூலமாக ஒரே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவது என்பது ஹைருன் லக மின் ஐயகூன லக ஹுமுருன் நஅம், சிவப்பு ஒட்டகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட மிக மிக சிறந்ததாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நபி அவர்களுடைய ஒரு வழிமுறை இருக்கிறது. ஆரம்பத்திலேயே எதிரிகளுடன் யுத்தம் செய்ய மாட்டார்கள். இஸ்லாத்தை பற்றி அவர்களிடத்திலே சொல்வார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் யுத்தம் நடைபெறாது. அதற்கும் அவர்கள் மறுத்தால் இரண்டாவது கட்டமாக ஜிஸ்யா, அதாவது டெக்ஸ் அடிப்படையில் எங்களுக்கு கீழால் நீங்கள் வாழ வேண்டும் என்று கூறுவார்கள். அதற்கும் அவர்கள் மறுத்தால் மூன்றாவது கட்டம் தான் யுத்தம். கண்ணியமானவர்களே, எனவே ஆரம்பத்திலே இஸ்லாத்தை பற்றி போதிக்கும்படிதான் நபி அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்லி அனுப்புவார்கள். இதே போலத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தும் சொன்னார்கள், முதலாவதாக இஸ்லாத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் மூலமாக ஒருவருக்கு நேர்வழி கிடைப்பது அரபியர்களுடைய மிகவும் விலை உயர்ந்த பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய அந்த சிவப்பு ஒட்டகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட மிக சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஹைபருடைய யுத்தம் என்பது மிக நீண்ட வரலாறு. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தொடரில் இந்த இடத்திலே நாங்கள் ஹைபரை பற்றி தெளிவாக முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அருமையானவர்களே, ஹைபருடைய பகுதி இரண்டு இடங்களாக பிரிந்திருந்தன. ஒரு இடத்திலே யூதர்களுடைய முக்கியமான ஐந்து கோட்டைகள் இருந்தன. அதிலே நிதாத் என்ற இடத்திலே மூன்று கோட்டைகளும் ஷக் என்ற இடத்திலே இரண்டு கோட்டைகளும் இருந்தன. நாயிம் என்ற கோட்டை, சாப் என்ற கோட்டை, ஜுபைர் என்ற கோட்டை நிதாத் என்ற பகுதியிலே அமைந்திருந்தது. இதே போல உபை என்ற கோட்டை, நிசார் என்ற கோட்டை ஷக் என்ற பகுதியிலே அமைந்திருந்தது. ஹைபருடைய மற்ற பகுதி கத்தீபா என்று சொல்லப்படும் இந்த பகுதியிலே யூதர்களுடைய மூன்று கோட்டைகள் இருந்தன. கமூஸ், வத்தீஹ், சுலாலிம் என்ற யூதர்களுடைய மூன்று கோட்டைகள் இருந்தன. இந்த மூன்று கோட்டைகளை விட ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஐந்து கோட்டைகள் தான் பலம் பொருந்திய சக்தி வாய்ந்த கோட்டைகளாக இருந்தன. அதுவும் குறிப்பாக ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஹிஸ்னுன் நாயிம், நாயிம் என்ற கோட்டையில் தான் ஹைபருடைய அரசன் சர்தார் மர்ஹப் இருந்தான். அது அவனுடைய கோட்டை. எல்லா கோட்டைகளை விட இந்த நாயிம் தான் அதிகம் பலம் பொருந்தியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய கொடியை கொடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஹாபாக்களும் அந்த நாயிம் என்ற கோட்டைக்கு முன்னால் வந்து இறங்குகிறார்கள். அல்லாமா இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவிலே, அல்லாமா சஅத் தங்களுடைய தபகாத்திலே தெளிவாக இந்த விடயங்களை கொண்டு வராங்க. Hazrath Ali பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பமாக இந்த மர்ஹப் இருக்கக்கூடிய நாயிப் என்ற கோட்டைக்கு வந்து அங்கே இருந்த யூதர்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் இவைகள் அனைத்தையும் அந்த யூதர்கள் புறக்கணித்துவிட்டு தன்னுடைய அரசனான மர்ஹபுடன் சேர்ந்து முஸ்லிம்களை எதிர்க்க தயாரானார்கள். இந்த கோட்டையிலே அதிகமான யூதர்களுடைய ராணுவ வீரர்களும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். புகாரி முஸ்லிம்ல ரிவாயத் வருது, சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் ஹைபருடைய கோட்டையிலே இறங்கிய சந்தர்ப்பத்திலே அந்த ஹைபருடைய அரசன் மர்ஹப் வாளை ஏந்தியவனாக எங்கள் முன்னால் வந்து கத அலிமத் ஹைபரு அன்னி மர்ஹபு ஷாக்கி சிலாஹ பத்தலுன் முஜர்ரபு, இந்த ஹைபருக்கு தெரியும் இந்த மர்ஹப் யார் என்பதாக, ஆயுதம் ஏந்திய அஞ்சா நெஞ்சன் நான் என்பதாக அவன் கவிதை படித்துக் கொண்டு படையுடைய முன்னிலையிலே வந்து என்னுடன் போரிடுவதற்கு யார் தயாராக இருக்கிறார் என்று கூக்குரல் இட்டுக் கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய சாச்சா ஆமீர் முன்னால் வந்து இந்த ஹைபருக்கு தெரியும் ஆமீர் யார் என்பதாக, நானும் ஆயுதம் ஏந்திய வீரன் என்பதாக சொல்லிக்கொண்டு மர்ஹபுடன் யுத்தம் செய்ய ஆரம்பித்தார். இருவருக்கும் மத்தியிலே யுத்தம் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே மர்ஹபுடைய வாள் என்னுடைய சாச்சாவுடைய கேடயத்திலே ஆழமாக பதிந்து விட்டது. அதனால் அவனுக்கு அந்த வாளை எடுக்க முடியாமல் போனது. உடனடியாக என்னுடைய சாச்சா என்ன செய்தார்? தன்னுடைய வாளால் அடியால் மர்ஹபை மர்ஹபுடைய காலை வெட்டுவதற்கு முயன்றார். ஆனால் என்னுடைய சாச்சாவுடைய வாள் சிறியதாக கட்டையாக இருந்ததின் காரணமாக அவனை வெட்டுவதற்கு பதிலாக கத்தி ரிட்டன் வந்து என்னுடைய சாச்சாவின் காலை பதம் பார்த்து விட்டது. அதனால் என்னுடைய சாச்சாவுக்கு காயம் ஏற்பட்டு இதன் காரணமாக ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு விரல்களை ஒன்று சேர்த்து, ஆமீருக்கு இரண்டு கூலிகள் இருக்கின்றன, இவர் வீரமிக்க தியாகி ஆவார், இவர் போன்ற துணிச்சல் மிக்கவர்கள் அரபிகளிலே மிகவும் குறைந்தவர்கள் என்பதாக இவரை புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகும் மர்ஹப் என்னுடன் போர் செய்வதற்கு யார் இருக்கிறார் என்று சொல்லி அந்த கவிதையை மீண்டும் படிக்க ஆரம்பித்தார். இந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் வந்தார்கள். மர்ஹபை பார்த்து ஒரு வீரமிக்க கவிதையை படித்தார்கள். அனல்லதி சம்மத்னி உம்மி ஹைதரா கலைசி காபாதி கரீஹில் மந்தரா ஊஃபிஹிம் பிஸ்ஸாஇ கைல சந்தரா. அவர்கள் என்ன படித்தார்கள் தெரியுமா? என்னுடைய தாய் எனக்கு சிங்கம் என்று பெயர் வைத்தார்கள். காண அஞ்சும் கானகத்திலே கர்ஜிக்கக்கூடிய சிங்கத்தை போன்றவன் நான். இன்றைய நாள் என்னுடைய ஈட்டியின் மூலமாக மரக்காலிலே அளப்பதற்கு பதிலாக ஒவ்வொருவருடைய தலையையும் நான் அளப்பேன் என்பதாக Hazrath Ali பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரமிக்க ஒரு பைத்தை படித்தார்கள். பிறகு இருவருக்கும் மத்தியிலே சண்டை நடக்கிறது, உக்கிரமாக நடக்கிறது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் இருவரும் வாளை சுழற்றுகிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அந்த தூசி புழுதிகள் கிளம்ப ஆரம்பிக்கிறது. அந்த புழுதிக்கு நடுவிலே இரண்டு வாள்கள் ஒன்று சேரும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த தீப்பொறிகள் வெளிவர ஆரம்பிக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே யார் யாரை தாக்குகிறார்கள் என்று கூட விளங்காமல் இருந்தது. அந்த அளவுக்கு இருவரும் உக்கிரமாக வாள் சண்டையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென அல்லாஹு அக்பர் என்பதாக சப்தம் வருகிறது. அப்படியே புழுதிகள் இல்லாமல் ஆகிறது. பார்த்தால் அருமையானவர்களே, வீர சிங்கம் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை ஏந்தியவர்களாக வீரத்துடன் நின்று கொண்டிருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்லப்பட்ட, ஆயிரம் பேருக்கு சமமானவன் என்று சொல்லப்பட்ட, ஆயிரம் பேருக்கு நிகரானவன் என்று சொல்லப்பட்ட அந்த ஹைபருடைய சர்தார் மர்ஹப் பெரும் மரம் வேருடன் சாய்வது போல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாதத்துக்கு முன்னால் சுருண்டு கிடந்தான். கண்ணியமானவர்களே, சில வினாடிகளிலேயே அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீர தீர செயலின் காரணமாக, தன்னுடைய சாகசத்தினால் அந்த மிகப்பெரிய மாவீரன் மர்ஹபை அடியோடு அழித்தார்கள். அவனுடைய உயிரை கைப்பற்றினார்கள், அவனை துவம்சம் செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இதற்கு பிறகு ஹைபரிலே இருந்த யூதர்கள் பயப்பட ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு கோட்டையில் மாறி மாறி அவர்கள் பதுங்க ஆரம்பித்தார்கள். எப்படி தற்காலத்திலே பதுங்கு குழிகளில் யூதர்கள் பதுங்குகிறார்களோ, இதே போல அன்றைய நாளிலே ஹைபருடைய ஒவ்வொரு கோட்டைகளில் மாறி மாறி யூதர்கள் பதுங்க ஆரம்பித்து கடைசியில் மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். இந்த ஹைபர் வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். கண்ணியமானவர்களே, ஹைபருடைய முழு வரலாறை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலே நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இது போன்ற ஏராளமான சாகச வரலாறுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக ஒவ்வொரு பதிவில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.